இன்று நான் உங்களுக்கு சொல்லப் போகும் கதை ஒரு அழகான காட்டில் நடந்த ஒரு சிறிய சம்பவத்தை பற்றியது. ஒரு காலத்தில் வெயில் அதிகமாக இருந்த ஒரு கோடை காலம் வந்தது. அந்த காட்டில் தண்ணீரும் உணவும் குறைந்து போனது. அதனால் பல விலங்குகள் வேறு காடுகளுக்கு சென்று விட்டன. அந்த காட்டில் மட்டும் ஒரு சிங்கமும் ஒரு புலியும் தங்கியிருந்தன. உணவு கிடைக்காமல் அவை இரண்டும் மிகவும் சோர்வாக இருந்தன. அதனால் ஒன்றாக சேர்ந்து வேட்டையாடினால் நல்லது என்று நினைத்தன. ஒரு நாள் அந்த காட்டு பாதையில் நடக்கும்போது கால் உடைந்த ஒரு மான் குட்டி தனியாக அமர்ந்திருப்பதை அவை பார்த்தன. பல நாட்களாக உணவு கிடைக்காததால் அது இரண்டிற்கும் பெரிய வாய்ப்பாக தோன்றியது. ஆனால் அந்த மானை எப்படி பங்கிடுவது என்பதில் இரண்டுக்கும் மனசு ஒன்றாகவில்லை. பேராசை காரணமாக இரண்டும் சண்டை போட ஆரம்பித்தன. சண்டை நீண்ட நேரம் நடந்தது. அதனால் இரண்டும் மிகவும் களைப்படைந்தன. எழுந்து நிற்க முடியாமல் தரையில் சாய்ந்து விட்டன. அந்த நேரத்தில் தூரத்தில் இருந்து எல்லாவற்றையும் கவனித்துக் கொண்டிருந்த ஒரு சிறிய குள்ள நரி மெதுவாக ஓடி வந்து மானை எடுத்துக்கொண்டு அமைதியாக ஓடிவிட்டது. சோர்வாக இருந்த சிங்கமும் புலியும் ஒன்றும் செய்ய முடியாமல் பார்த்து கொண்டே இருந்தன. அப்போதுதான் அவைகளுக்கு ஒரு உண்மை புரிந்தது. ஒற்றுமையாக இருந்திருந்தால் உணவு கிடைத்திருக்கும். பேராசையும் சண்டையும் காரணமாக கிடைத்த வாய்ப்பையே இழந்துவிட்டோம் என்று. இந்த கதை நமக்கு என்ன சொல்லுகிறது தெரியுமா? ஒற்றுமையாக இருந்தால் நன்மை கிடைக்கும். சண்டை போட்டால் நமக்கே இழப்புதான். ஒற்றுமையே பலம். பேராசை இழப்பை தரும்.